Piston பார்த்தீங்கன்னா புது பிஸ்டன் போட்டாச்சு உங்களுக்கு. ரீபர் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஹெட்டெலாம் செட் பண்ணியாச்சு உங்களுக்கு. ஹெட்டு வேலை பார்த்து வந்திருக்கு உங்களுக்கு. சார், வால்வு கைடு எல்லாமே மாற்றியாச்சு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டைமிங் வச்சாச்சு உங்களுக்கு. டைமிங் கரெக்டாக வச்சாச்சு. ஹெட்டை போட்டு டைட் பண்ணி வச்சிடலாம் உங்களுக்கு. டைமிங்கை பாருங்கள், கரெக்டாக டாப்பில் இருக்கும் உங்களுக்கு. லாக் ரெண்டையும் மெயினாக நிலைச்சி விட்டணும் உங்களுக்கு. இந்த ஜூபிட்டர் பார்த்தீங்கன்னா இன்ஜினை வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி மாட்டியாச்சு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஸ்பீடு எப்படி ஓடுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு.